எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWE IAS Academy. So TNPSC latest press release பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ TNPSC group 4 examination வரப்போது, அதற்கான test batch and then test series போட்டிருக்கோம். அட் ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும்தான். ஸோ ஜஸ்ட் பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. வித்தின் ஒன் ஹவருக்குள்ளே பேட்சில் வந்து ஆட் பண்ணிட்டுருவாங்க. 8778963630 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதே நம்பருக்கு பே பண்ணுங்கள், இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Right, okay. Tamil Nadu அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் கீழ்காணும் தேர்விற்கான எழுத்துத் தேர்வு நடத்தப்பட்டது. தேர்வர்கள் தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் மற்றும் இத்தேர்விற்கான அறிவிக்கையில் வெளியிடப்பட்ட பிற விதிகளின் அடிப்படையில் நேர்முக தேர்விற்கு இரண்டாம் கட்டம் தற்காலிகமாக அனுமதிக்கப்பட்ட தேர்வர்களின் பதிவெண் கொண்ட பட்டியல் தேர்வாணைய வலைத்தளம் வெளியிடப்பட்டுள்ளது. பதவியின் பெயர், கணினி வழி தேர்வு, தேர்வர்களின் எண்ணிக்கை, நேர்முக தேர்வு நடைபெறும் நாள். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ப்ரெஸ் ரிலீஸுங்க. ஸோ ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் பார்த்துக்கங்க. அதே போல் எல்லாருக்குமே என்னுடைய ஒரு ஹார்ட்லி விஷஸ். போத் இங்கிலீஷ்லுமே இருக்கு பாருங்க. The written examination for the following recruitment had been conducted by the Tamil Nadu Public Service Commission. Based on the marks obtained by the candidates in the examination and other conditions stipulated in the notification for the said recruitment, the list of candidates provisionally admitted to oral test phase 2 is available in the commission's website. So இது வந்து நேம் ஆஃப் the recruitment பார்த்தீங்கன்னா post of Assistant Director of Cooperative Audit in Tamil Nadu Cooperative Service. So date of examination எப்போ, ஸோ எல்லா டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாரு. So number of candidate, so date of oral test. Okay, so thank you TNPSC. So respective மாணவர்கள் எல்லாருக்குமே ஒரு ஆல் the பெஸ்ட்டுங்க. ஸோ நம்மளுடைய NSWE IAS Academy YouTube சேனலில் ஸோ தினமும் வந்து கம்யூனிட்டி பேஜ் ஜஸ்ட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம், ஓகேங்களா? தினமும் ஒரு 10 குவிஸ் கண்டக்ட் பண்ணிருக்கோம், ஓகேங்களா? மோஸ்ட்லி 10 to 15 இருக்கும், ஓகேங்களா? ஸோ உங்களால் வந்து இதை அட்டன் பண்ண முடியுதா, உங்களுக்கு இது தெரியுதா அப்படின்னு சொல்லி பாருங்கள். 10க்கு 10 எடுக்க முடியுதா அப்படின்னு சொல்லி பாருங்கள். 10 out of 10 எடுக்க முடியுதா அப்படின்னு பாருங்கள். அப்படி எடுக்கலாம், ஒன்றும் இல்லை, தெரிஞ்சுக்கோங்க. அதில் ஆன்சர்ஸும் இருக்கும், தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி தினமும் ஷார்ட்ஸும் கொடுக்குறோம், தினமும் ஷார்ட்ஸும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுவுமே இம்பார்ட்டண்ட்டு தான், அதுவுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ தேங்க்யூங்க, thank you so much.